ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதனை பதிவு செய்ய போகும் பொழுது இனம் என்று என்று வரும் பொழுது அங்கு இந்திய தமிழர் என்று தான் அந்த பதிவு அங்கு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த மலையக மக்களுடைய அடிப்படை பிரச்சனை தொடர்பாக அரசுக்கு தங்களுடைய முன்மொழிகளை சமர்ப்பித்தன. அதேபோல் தொடர்ச்சியாக இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்களும் இந்த மலையக மக்களுடைய இந்த பிரச்சனை அடிப்படை பிரச்சனைகளை முன்மொழிந்துள்ளது. இந்த மக்கள் இருநூறு வருட வரலாற்றை கொண்டிருந்த போதிலும் அவர்கள் இந்த இருநூறு வரலாற்று பிறகும் கூட தங்களுடைய ஒரு சில அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கின்றபடியினால் தற்போது இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சட்ட ரீதியாக இலகுவாக தீர்த்து கொள்ளக்கூடிய விடயங்களை இந்த அரசுக்கு ஏற்புரை செய்து அதன் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முன்மொழிகளை சமர்ப்பித்திருக்கின்றோம். இந்த முன்மொழிகளை கடந்த முப்பதாம் தேதி இந்த நாட்டின் பிரதம அமை மந்திரி அவர்களுக்கும் அதே நேரத்தில் இந்த நாட்டின் தோட்ட தொழில்துறை அமைச்சருக்கும் பிரதி அமைச்சருக்கும் கடற்வள அமைச்சருக்கும் இதனை நாங்கள் நேற்று சமர்ப்பித்திருக்கின்றோம். இந்த சமர்ப்பணத்திலே இந்த குறிப்பாக மலையக மக்கள் என்ற அடையாள பிரச்சனையை இலகுவாக தீர்க்கக்கூடியதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம். தொடர்ச்சியாக மலையக மக்கள் தங்களுடைய அடையாளத்தை சட்ட ரீதியாக்க வேண்டும் என்று ஏற்புரை செய்ததன் விளைவாக கடந்த ச குடிசன மதிப்பீட்டு ஆய்வின் போது இந்த இந்திய தமிழர் என்ற அந்த சொற்பதற்கு அடுத்ததாக மலையக தமிழர் என்ற சொற்பதம் உள்ளீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளீடு செய்யப்பட்டிருந்தாலும் இன்றும் கூட ஒரு குழந்தை பிறச பிறந்த பிறகு அதனை பதிவு செய்ய போகும் பொழுது இனம் என்று என்று வரும் பொழுது அங்கு இந்திய தமிழர் என்று தான் அந்த பதிவு அங்கு மேற்கொள்ளப்படுகின்றது. காரணம், இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அதாவது இந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கத்தின் பிரதிநிதித்துவப்படுகின்ற அந்த கட்சியினரும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினரும் மலையக தமிழர் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது அதை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கவில்லை. எனவே நாங்கள் இந்த அரசுக்கு ஏற்புரை செய்திருக்கின்றோம். நீங்கள் ஒரு சுற்று நிருபத்தை அறிவி அனுப்புவதன் ஊடாக பதிவு திணைக்களங்களில் மட்டுமல்லாது ஏனைய அரசாங்க பதிவேடுகளிலுமே விரும்பும் பொழுது மலையக தமிழர் என்று கூறினால் அந்த மலையக தமிழர் என்ற அந்த சொற்பதத்தை உள்ளீடு செய்வதற்கு ஒரு சுற்று நிரூபணத்தை நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று கூறியிருக்கின்றோம். இது எங்களுடைய இந்த மலையகம் மக்களுடைய அடையாளம் தொடர்பான ஒரு வேண்டுகோளாக நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக இன்று மலையகத்திலே இந்த வீட்டு பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனையாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே இந்த வீட்டு பிரச்சனை வரும் பொழுது தற்போது மாடி வீடு செய்து கொடுக்கலாமா என்று கலந்துரையாடப்பட்டுள்ளதாக செய்தி வந்திருக்கின்றது. நாங்கள் அதனை அவர்களுக்கு ஏற்புரை செய்திருக்கின்றோம். இந்த தனியார் துறை ஆக்கும் காலத்திலிருந்து இவர்களுக்கு தனி வீடுகள் வழங்கப்படுவதென்று இந்த ஒப்பந்தத்தின் கீழே தான் இந்த தனியார் மயமாக்கலின் போது, குறிப்பாக தொண்ணூற்றி ரெண்டாம் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தனியார் மயமாக்கலின் போது இருபது பேச்சு அந்த நிலம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. அதனை ஏற்றுதான் அதனை அன்றைய தொழிற்சங்கவாதிகள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு தனி வீடு கட்டுவதற்கு நீங்கள் உத்தரவாதம் செய்துங்கள். நிலப்பிரச்சனை நெருக்கடி இருந்தாலும் கூட அதற்கு மிக குறுகிய நிலைமை தேவைப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு தலைமுறை வரும் பொழுது ஒரு மாடி வீட்டில் இருந்தால் அடுத்த தலைமுறைகளுக்கு அது போக முடியாது. எனவே தனி வீடாக இருந்தால் அதனை தங்களுடைய வசதிக்கேற்ப மாடியாக பல மாடிகளாக கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த மாடி வீடு திட்டத்தை கைவிடுங்கள் என்று நாங்கள் நாங்கள் ஏற்புரை நேற்று செய்திருக்கின்றோம். அதற்கடுத்ததாக தற்போது எழுபத்தி நான்காயிரத்துக்கு அதிகமான வீடுகள் மலையகத்திலே கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த கட்டப்பட்ட வீடுகளில் வசிப்பவர்களுக்கு அந்த அவர்களுக்கான ஒப்பு, அதாவது உறுதியை வழங்கும்படி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அது சட்ட ரீதியாக அவர்களுக்கு ஒப்பு உறுதி வழங்கலாம். எனவே அது தடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனை வழங்கும்படியும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதே போல் அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து அவர்களுக்கு நிலம் வழங்கும் பொழுது குறைந்தபட்சம் பத்து பேச்சு நிலம் வழங்க வேண்டும். கூடிய அளவு நீங்கள் இருபது பேச்சும் வழங்கலாம். ஆனால் இருபது பத்து பேச்சு கொடுக்கும் பொழுது அந்த அவர்களுக்கு அந்த நிலத்தை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதே நேரத்தில் வீடுகள் கட்டிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் காணியை வழங்கினால் போதும், அவர்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்றது அவர்களுக்கு, அவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். அதற்கடுத்ததாக முடியாதவர்களுக்கு நீங்கள் ஓரளவு நிதி கடனாக பெற்று, அரச கடனாக பெற்று கட்டக்கூடியவர்களுக்கும் நீங்கள் காணியை வழங்கினால் அந்த காணி பெறக்கூடிய, வீடு கட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று நாங்கள் அவர்களுக்கு ஏற்புரை செய்திருக்கின்றோம். அதே போல் ஒன்றுமே முடியாதவர்களுக்கு வீடை கட்டி கொடுங்கள் என்றும் நாங்கள் எங்களுடைய ஏற்புரையிலே செய்கிறோம். இவை அனைத்துமே வந்து இந்த தொடர்ச்சியாக வந்து ஏற்புரை செய்ததன் பயனாக கடந்த அரசாங்கங்களும் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அது அதற்கடுத்ததாக நாங்கள் வந்து இந்த சுகாதாரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது சுகாதாரத்தை தொண்ணூத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு மலையகத்தின் அனைத்து வைத்தியசாலைகளும், அதாவது தோட்டப்புற வைத்தியசாலைகளும் தோட்டப்புற சிகிச்சை நிலையங்களும் அரசுக்கு எடுத்து அரச துறையுடன், அது அரசாங்க சுகாதார சேவையுடன் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது மாற்றம் செய்யப்படும் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் நடைமுறையில் மிக குறைவான வைத்தியசாலைகளே அரசு அரசு சுகாதார சேவையும் இணைக்கப்பட்டன. இப்பொழுது நாங்கள் கூறுகின்றோம், இப்பொழுது இருக்கின்ற இந்த நெருக்கடிகளை கவனத்தில் கொண்டு ஏற்கனவே இந்த இயங்கிய அந்த தோட்ட வைத்தியசாலைகளையும் சிகிச்சை சாலைகளையும் க கிராம அபி வைத்தியசாலைகளாக மாற்றி மாற்றினால் அது தோட்ட மக்கள் மட்டுமன்றி பக்கத்தில் இருக்கின்ற கிராமங்களும் அதனை பயன்பெறக்கூடியதாக இருக்கும் என்று கூறி அதனையும் நாங்கள் ஏற்புரை செய்திருக்கின்றோம். அது மிக இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே கல்வியை பொறுத்தவரையிலே நாங்கள் வந்து குறைந்தபட்சம் அந்த இர எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலும் விஞ்ஞானம் உட்பட அனைத்து துறைகளையும் சார்ந்த பாடசாலைகள் வேண்டும் என்று குறிப்பின்ற பொழுது தற்போதைக்கு குறிப்பாக நுவரெலியாவில் இருக்கின்ற ஒரு பாடசாலையை எடுத்து அதனை முழுமையான எல்லா துறைகளையும் கொண்ட பாடசாலையாக மாற்றும்படியும், ரக்வானை பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையை எடுத்து அந்த பாடசாலையும் அவ்வாறாக மாற்றும்படி நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக இந்த அனைத்து சேவைகளும், அதாவது பெண்கள் மகளிர் அமைச்சு வழங்குகின்ற சேவைகள்லாம் இந்த அரசுக்கு தோட்டத்துறைக்கு செல்லும்படியாக நாங்கள் அதனை கேட்டிருக்கின்றோம். அதையும் நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும் என்று. எனவே அதற்கு அடுத்ததாக எங்களுடைய இந்த தோட்டத்துறைக்கான அந்த சேவைகளை, அதாவது பிரதேச சபைக்குள்ள அதிகாரத்தை வந்து இந்த தோட்டத்துறையிலே நீடிக்கும் வகையிலே நீங்கள் கட்டாயம் அந்த சேவைகளை ஒரு சுற்று நிருபத்தின் பொழுது அதுக்கு பிரதேச சபையின் முப்பத்தி மூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வந்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தோட்டத்துறையிலே இந்த பிரதேச சபைகள் தங்களுடைய சேவைகளை செய்யும் வகையிலே அதனை நீங்கள் சுற்று நிருபம் மூலம் வழங்கி அதனை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எனவே அது ஒரு தற்போது நடைமுறையில் இருக்கின்றவர்களை பட அது அத்துடன் நாங்கள் இந்த தோட்டத்துறையிலே இந்த கிராமங்களை கிராம வசங்களையும், அதாவது கிராம அலகுகளையும் அதே நேரத்தில் இந்த தோட்டத்துறையை சார்ந்த இந்த இந்த குடியிருப்புகளை ஒரு முழுமையான ஒரு கிராமமாக பகிரங்க பகிரங்கப்படுத்தும்படியும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படி கிராமமாக பகிர் சுற்று நிருபம் மூலம் அறிவித்து விட்டால் அந்த கிராமத்துக்கான ஏனைய கிராமங்களுக்கும் கிடைக்கக்கூடிய அனைத்து சேவைகளையும் அவர்கள் பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அவ்வாறான கோரிக்கைகளை தான் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இவை அனைத்துமே மிக இலகுவாக நிதியின்றி நாங்கள் முன்வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கைகள் அனைத்துமே நிதியின்றி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே இதனை ஒரு சாதகமானதாக கருதி இருக்கின்றார்கள் இந்த அமைச்சர். நேற்று நாங்கள் சந்திக்கும் பொழுது நாங்கள் நினைக்கின்றோம் இது விரைவில் நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் தொடர்ந்தும் இந்த தோட்டத் தொழிலாளர் மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த அரசாங்கத்தின் கீழும் ஏற்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நன்றி. Yeah, that's all. Okay. Yeah. I think.